ஏ கனி, ஏய் எங்கடி இருக்க? இங்க வா. சொல்லு ஸ்ரேயா, என்ன வேணும்? என்ன சொன்ன இப்ப? சொல்லு ஸ்ரேயாவா? ஏண்டி உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும், என்ன பேர் சொல்லி கூப்பிடுற? உன் பேரு ஸ்ரேயா தானே? அப்போ உன்னை என் பேர் சொல்லி தான் கூப்பிட முடியும். அப்புறம் என்ன சொல்லணுமா? நான் யாருன்னு தெரிஞ்சும் என்னைய பேர் சொல்லி கூப்பிடுறியா? ஏய் எதுக்குடி என் ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணல? நீ வர வர கொஞ்சம் கூட சரி கிடையாது சொல்லிட்டேன். இங்க பாரு, நான் நினைச்சா உன்னை இப்பவே இந்த வீட்டை விட்டு துரத்த முடியும், பாக்குறியா? ஓ மரியாதையா எடுத்துட்டு போய் என் துணியெல்லாம் துவைச்சு போடு. இன்னொரு முறை இப்படி ஏதாவது நடந்தது அப்புறம் அவ்வளவுதான். ம் அப்புறம் இன்னொன்னு, மதியம் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வராங்க, ஓகேவா? அவங்களுக்கு நல்ல விதவிதமா சமைச்சு வை. இல்லை மேடம், மதியம் நான் வெளில போற வேலை இருக்கு, என்னால் சமைக்க முடியாது. ஏண்டி மதியம் என் ஃப்ரெண்டு வராங்க, சமையல் பண்ணி வையின்னு நான் ஆர்டர் போட்டா முடியாது நான் சொல்றேன். எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, அதனால நான் வெளியே போகணும். நீங்க எப்போ ஹோட்டல்ல தானே ஆர்டர் பண்ணி சாப்பிடுவீங்க, அப்படியே சாப்பிடுங்க. ஏய் ஏன் நில்லுடி, சொல்ல சொல்ல காதுல வாங்காம நீ பாட்டுக்கு போறியா? உன் மனசுல இப்ப என்ன நினைச்சுக்கிட்டே இருக்க? மேடம் மேடம் கழுத்துல இருந்து கையை எடுங்க. மேடம் கையை எடுங்க மேடம். ஐயோ வலிக்குது, கையை எடுங்க. எற்றி கைய. ஏய் ஆ ஆ என்ன ஆ ஓ ஆ ஏன் உன் துணியை உன்னால துவைச்சிக்க முடியாதா? நான் என்ன நீ வச்ச வேலைக்காரியா? உனக்கு துணி துவைச்சு போட நான் ஆளாடி? நல்லா மலை மாடு மாதிரி சுத்திக்கிட்டே தின்னுக்கிட்டே அலையிறல்ல, இந்த துணியெல்லாம் துவைச்சு போட்டா என்ன? இங்க பாருடி, நீ என்னை எப்படிலாம் பண்றதுக்கு வீரா கிட்ட சொன்னா என்ன நடக்கும்னே தெரியாது. மரியாதையை என் கையை விட்டுடு வீரா.
ஏ ஸ்ரேயா, என்ன பிரச்சனை உனக்கு? ஏன் இப்ப இங்க நின்னு சத்தம் போடுற?
வழிஞ்சா வந்துட்டானா? என்னென்ன கதையை கட்ட போறான்னு தெரியல. இனி இதுங்க ரெண்டுங்களோட ஆட்டத்தையும் தாங்க முடியாது. எல்லாம் என் நேரம், இதெல்லாம் பார்த்து தொலைக்கணும்னு. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாத எப்படி கிட்ட போய் ஒட்டிக்கிட்டு நிக்கிறா பாரு.
என்னன்னு சொல்லு.
வீரா, நான் யார் இந்த வீட்டுல சொல்லு? உனக்கு எவ்வளவு ரைட்ஸ் இருக்கோ அவ்வளோ ரைட்ஸ் எனக்கும் தானே இருக்கு. இவ எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்தா? நமக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்குதானே. அங்க பாரு வீரா, டூ த்ரீ டேஸா என் ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணாம அப்படியே இருக்கு. இவ என்னன்னா நான் வாஷ் பண்ணி கொடுன்னு கேட்டா என்னால முடியாதுன்னு சொல்றா. ஏன்டின்றா என்ன அடிக்க வரா வீரா.
அடிக்க வந்தியா?
யாரையும் அடிக்கணும்லாம் எனக்கு அவசியம் கிடையாது. ம் நான் ஒன்றும் மற்றவங்க மாதிரியெல்லாம் இல்லை. ஒருத்தவங்களோட விருப்பம் இல்லாம அவங்கள தொடறதுக்கும் அடிக்கிறதுக்கும். பாத்தியா வீரா, உன்கிட்டயே எப்படி பேசுற பாத்தியா? இவளை முதல்ல இந்த வீட்டை விட்டு துரத்து வீரா.
ஸ்ரேயா, இவளை வீட்டை விட்டுலாம் துரத்தக்கூடாது. இவ பண்ண தப்புக்கு இவளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தாதான் சரி வரும்.
அப்படி சொல்லு வீரா. இவ்வளவு நேரம் என்னமா தெரியுமா பேசினா? வீரானா பெரிய இவனா அவன்கிட்ட சொன்னா என்ன துப்பாக்கி வச்சு சுட்டுடுவானா அப்படி இப்படின்னு கேட்டா வீரா. ஏய் ஏய் போய் சொன்னாலும் பொறந்து சொல்லுடி.
அப்படியா கேட்டா? அப்படி கேட்டவள சும்மா விடவே கூடாதே.
வீரா, இன்னைக்கு அவளோட திமிரெல்லாம் அடக்கு வீரா.
ஸ்ரேயா, நீயே சொல்லிட்டல, அப்புறம் நீ சொல்லி நான் கேட்காம இருப்பனா? என்ன ரொம்ப திமிரோ? ஆ, என்ன நான் கேட்க மாட்டேன்னு நினைச்சுக்கிட்டு இப்படிலாம் பண்றியா? ஸ்ரேயா யாருன்னு தெரியுமா? என் மேல உனக்கு பயமே இல்லையா கொஞ்சம் கூட? அந்த அளவுக்கு வந்துட்டியா?
ஆமா, பயம் இல்லதான். இனிமேலும் உங்களுக்கு எல்லாம் பயப்படணும்னு எனக்கு அவசியம் இல்ல. எதுக்கு நான் பயப்படணும்? நீங்க என்ன பேயா பிசாசா? என்னைய மாதிரி சாதாரண மனுஷன் தானே.
ஓ, அப்ப நான் என்ன பண்ணாலும் உனக்கு பயம் இல்ல, அப்படித்தான் இல்ல?
ஆமா அப்படித்தான்.
ம், ஓய், என்கிட்டேவா எதிர்த்து பேசுற? இப்படி எல்லாம் பேசுனா என் பனிஷ்மெண்ட் என்னவா இருக்கும்னு தெரியும்ல.
என்ன அடிக்க போறீங்களா? அதுக்கெல்லாம் இனிமே பயந்துகிட்டுலாம் நான் இருக்க மாட்டேன்.
அடிக்க போறேனா? <laughs> இப்படி ஒரு அழகான பொண்டாட்டிய யாராவது அடிப்பாங்களா? என்னை எதிர்த்து பேசுற இந்த வாய்க்கு தண்டனை கொடுக்க போறேன். என் மேலேயே உனக்கு பயம் இல்ல? ம், இருக்கட்டும். நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. ஐயா, இவளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துடலாம்ல?
குட்டு வீரா, அவளை சும்மாவே விடாத.
இப்ப பாரு ஸ்ரேயா, நான் யாருன்னு காமிக்கிறேன்.
சார் என்ன பண்றீங்க வீரா?
<laughs> என்ன என்ன ஸ்ரேயா, இப்படி நம்ம பனிஷ்மெண்ட்? இனிமே இவ ஏதாவது உன்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டா உடனே என்கிட்ட சொல்லு, பனிஷ்மெண்ட் அதிகமாக்கிடலாம்.
இப்ப என்ன காரியம் பண்ண நீ? என்ன வீரா இதெல்லாம்? ஏன் முன்னாடியே அவளை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குற? சீ! ஏய், எனக்கு அப்பவே தெரிய முடியும் உன்னைய பத்தி. பூனை மாதிரி இருந்துகிட்டு அப்படியே எல்லாத்தையும் சாதிச்சுக்கிட்டியா? இனிமே ஒரு நிமிஷம் இவ இந்த வீட்டுல இருக்க கூடாது வீரா. இவள வெளியே போக சொல்லு, இல்ல நானே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவேன். இனிமே ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நீ இருக்க கூடாதுடி. ஏன் வீராவையே சொந்தம் கொண்டாடுறியா? இந்த அளவுக்கு வந்துட்டியா? சரி போனா போவது, பிச்சைக்காரனா எங்கேயாவது தங்கிட்டு போகட்டும்னு சொல்லி விட்டதுக்கு இதுதான் நீ பண்ணி வச்ச காரியமா?
ஸ்ரேயா, அவ மேல இருந்து கையெடு.
என்ன வீரா பேசுற நீ?
நான் பண்ண தப்புக்கு எதுக்கு அவளை வெளியே போக சொல்ற? எதுவும் கேட்கறது இருந்தா என்ன கேளு.
சரிதான் வீரா, நீ சொன்னது ரொம்ப சரிதான். ஏ வீரா, இவ்வளவு நாள் அவளை வேணா வேணான்னு தானே சொல்லிக்கிட்டு இருந்த. இப்போ அவளை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குற அளவுக்கு போயிருக்குனா தப்பு அவ மேல இல்லல்ல, உன் மேல தானே இருக்கு. சொல்லு வீரா, நீ என்ன முடிவு பண்ணிருக்க? இருக்காதா? என்னதான் இருந்தாலும் தாலி கட்டினவளாச்சே, அவ தானே உன் பொண்டாட்டின்னு உன் மனசுக்குள்ள தோணும். வீரா, என்னை ஏமாத்தலான்னு முடிவு பண்ணிட்டல்ல? அப்ப ரெண்டு வருஷமா நீ தான் எனக்கு எல்லாம்னு உன்னையே நம்பி இருந்தனே, நான் என்ன வீரா ஆறுது?
ஸ்ரேயா, நான் சொல்றது பொறுமையா கேளு ஸ்ரேயா. ரெண்டு வருஷமா நானும் உன் கூட இருந்திருந்தா நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா உண்மையான காதல்னா என்ன, உண்மையான பாசம்னா என்னன்னு கனிதான் எனக்கு புரிய வச்சிருக்கா.
அப்போ ரெண்டு வாரத்துல அவ புரிய வச்ச காதல் ரெண்டு வருஷமா என்கிட்ட உனக்கு கிடைக்கலையா? அப்ப ஏதோ ஒரு பொருள் மாதிரி உன் தேவைக்காக தான் என்ன நீ யூஸ் பண்ணிக்கிட்டே இல்ல வீரா? அந்த அளவுக்கு மோசமா போயிட்டலனா அப்படி என்ன வீரா உனக்கு துரோகம் பண்ண? சொல்லு வீரா, இப்படி ஆக்கிட்டியே என்ன. நான் இனி என்ன பண்ணுவேன்?
ஸ்ரேயா, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சு பேசிட்டு இருக்கியா? மனசாட்சியை தொட்டு சொல்லு, நீ எனக்கு எந்த துரோகமும் பண்ணலனே. ரெண்டு வருஷமா நீ உண்மையாதான் என் கூட பழக்கிட்டு இருக்கன்னு சொல்லு ஸ்ரேயா.
என்ன கேள்வி வீரா இதெல்லாம்? அப்போ நீ குடுக்குற அந்த பணத்துக்காக மட்டும்தான் நான் உன் கூட இருக்கனா? தோ நிக்கிறா பாரு கனி, இவ தான் பணத்துக்கு ஆசைப்பட்டு உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்க வந்து நடிச்சுக்கிட்டு நிக்கிறா. அவளோட நடிப்புக்கு முன்னாடி என் உண்மையான காதல் உனக்கு தெரியலல்ல?
வாய மூடு. உண்மையான காதல்னு உன் வாயிலிருந்து வருது. உண்மையான அன்பை பத்தி எல்லாம் நீ பேசாத. உண்மைன்ற வார்த்தைக்கே தகுதி இல்லாதவ. இங்க பாரு ஸ்ரேயா, கனிதான் என் ஒய்ஃப். நான் அவ கூட வாழறதுக்கு ஆசைப்படுறேன். தயவு செஞ்சு நீ இங்க இருக்காத ஸ்ரேயா. நீ இருந்தா எங்க ரெண்டு பேருக்குள்ளதான் ப்ராப்ளம் வரும்.
இங்க இருக்காதனா நான் எங்க போவேன் சொல்லு வீரா, என்ன பண்ணுவேன்?
ஆபீஸ்ல மேனேஜர் கிட்ட சொல்றேன், பத்து லட்சம் அமௌண்ட் தர சொல்லிருக்க, வாங்கிட்டு கிளம்பிடு.
என்ன பத்து லட்சமா? கேவலம் இந்த பணத்துக்காக தான் நான் உன்கிட்ட பழகுறேன்னு நினைச்சிட்டல. நீ வேணா பாத்துக்கிட்டே இரு, இன்னும் கொஞ்ச நாள்ல இவ உன்னை விட்டு ஓடுறாளா இல்லையான்னு பாரு.
ஏய், அவளை ஒன்ன மாதிரி நினைச்சியா?
அப்படி நான் என்ன வீரா உனக்கு பண்ணிட்டேன்? அதையாவது சொல்ல.
ஸ்ரேயா, என் பொறுமையை சோதிக்கிற நீ. எனக்கு எல்லா உண்மையும் நான் தெரிஞ்சுதான் பேசுறேன். உனக்கு நான் மட்டுமே வாழ்க்கை, நான் மட்டுமே உலகம்னு நீ சொல்ற கட்டுக்கதையெல்லாம் நம்புறதுக்கு நான் தயாரா இல்ல. ரெண்டு வருஷமா நீ தான் என்ன மிஸ்யூஸ் பண்ணிருக்க. அது எனக்கு இப்பதான் புரிஞ்சிருக்கு.
என்ன வீரா இதெல்லாம் இவதான் உனக்கு சொல்லி கொடுத்துருக்கலாம்? ஏய், இதெல்லாம் உன் வேலை தானா? ரெண்டு நாளா நான் அந்த வீட்டு பக்கம் வராத போனதுக்கு என் வாழ்க்கையை இப்படி வீணாக்கிட்டியடி. நீ எல்லாம் நல்லா இருப்பியா? பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி ஒரு பொண்ணோட வாழ்க்கையில விளையாடுறிய, நீ எல்லாம் என்னடி ஜென்மம்? ஏண்டி உன் ஆசையெல்லாம் தீத்துக்க ஏன் வீரா தான் கிடைச்சானா? இப்படி பணத்துக்காக அலைகிறீங்க. சீ, மானக்கட்ட விளையாடு நீ. மேடம் மரியாதையா பேசுங்க சொல்லிட்டேன். என்னடி உனக்கு மரியாதை? மானக்கட்டவளே, பணத்துக்கு ஆசைப்பட்டு தானே நீ வீராவை கல்யாணம் பண்ணிக்கிட்ட.
ஸ்ரேயா,
எங்கடா இவனுக்கு கோவம் வரலையேன்னு பார்த்தனே. ம்,
பணத்துக்கு ஆசைப்பட்டு அவ உன்னை என்ன கட்டிக்கல.
நீ தான் பணத்தாசையில இவ்வளவு நாளா என் கூடவே இருந்து எனக்கு துரோகம் பண்ணிருக்க. ஏன் ஸ்ரேயா, போன வாரம் நான் ஃபாரின் கிளையண்ட்டை மீட் பண்ண போனனே, அப்ப நீ ஆபீஸ் வரலன்னு சொன்னியே, அது எதுக்காக?
அதை ஏன் வீரா இப்ப கேக்குற? அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
கேக்குறதுக்கு பதில் சொல்லு. நான் ஃபாரின் கிளையண்ட் மீட்டிங்கு போறேன்னு சொல்லும் பொழுது நீ எதுக்கு வரல?
Because ஏன்னா நான் அஹ், அன்னைக்கு நைட்டு ரொம்ப ஓவரா குடிச்சிட்டேன். அதனால காலையில என்னால எழுந்திருக்க முடியல. நீ தானே என்னைய வர வேணாம்னு சொன்ன.
அந்த கிளையண்ட்டுக்கு காமிக்க வச்சிருந்த வீடியோ ஃபைல்ஸ்லாம் உன்னுடைய லேப்டாப்ல தானே இருந்துச்சு? நம்ம ப்ராஜெக்ட் டீடைல்ஸ் எல்லாம் உனக்கும் எனக்கும் மட்டும் தானே தெரியும்.
ஆ- ஆமா வீரா, ஆமா. அதுல என்ன சந்தேகம் உனக்கு? அஹ், ஏன் வீரா?
ம் ஓகே. அப்ப நீ அந்த ப்ராஜெக்ட பத்தி யாருக்கிட்டையும் பேசல அப்படிதான்?
ம், நான் யார்கிட்ட பேச போறேன்? அ, நானும் யார்கிட்டயும் பேசல.
நானும் அப்ப அந்த ப்ராஜெக்ட் பத்தி யாருக்கிட்டையும் பேசல, அந்த ப்ராஜெக்ட் டீடைல்ஸை யாருக்கும் ஷேர் பண்ணவும் இல்ல. நீயும் ஷேர் பண்ணலன்னு சொல்ற, அப்புறம் எப்படி அது நம்மளுடைய எதிரியான அஜய் கைக்கு போச்சு? சொல்லு ஸ்ரேயா.
அதே அதே கைக்கா? எ- எப்படி சொல் எப்படி போச்சு வீரா? ஐயோ, என்ன வீரா சொல்ற? இந்த விஷயத்தை என்கிட்ட இப்பதான் சொல்ற? வீரா, யாரோ ஒருத்தவங்க நமக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க வீரா. அவங்கள சும்மாவே விடக்கூடாது. கண்டுபிடிச்சி அவங்கள ஜெயிலுக்கு தள்ளணும் வீரா.
அவங்க வேற யாரும் இல்ல, நீ தான் ஸ்ரேயா. எல்லா தப்பும் பண்ணிட்டு எதுக்கு எதுவும் தெரியாத மாதிரி நடிக்கிற?
வீரா, உன்கிட்ட ஆதாரம் இருக்கா? ஆ, நான் அவனுக்கு கொடுத்ததுக்கு ஏதாவது ஆதாரம் வச்சிருக்கியா? வீரா, என் மேல உள்ள கோவத்துல என்னை வீட்டை விட்டு அனுப்பணும்னு சொல்லி இப்படி எல்லாம் பழிப்படாத. நான் உன்னை லவ் பண்ணதுக்காக நீ இப்படி எல்லாம் பேசுவ? ரெண்டு வருஷம் உனக்கு தேவைப்பட்ட போதெல்லாம் நான் உன் கூட சந்தோஷமா இருந்திருக்கனே.
ஏச்சி, அதை பத்தி எல்லாம் இப்ப பேசாத. நான் என் அம்மாவை நினைச்சு ஃபீல் பண்ணும்போதெல்லாம் என்னுடைய தனிமையை நீ யூஸ் பண்ணி என்கிட்ட நீ வந்திருக்க. அதுவும் சும்மா இல்ல. உனக்கு எப்பப்பெல்லாம் பணம் தேவைப்படுதோ அப்பப்பெல்லாம் ஆபீஸ்ல என் பேர்ல கணக்கு சொல்லிட்டு வாங்கியிருக்க. அதை கூட நான் தாங்கிப்பேன் ஸ்ரேயா. ஆனா அஜய் கிட்ட நீ இருபது லட்சம் பணம் வாங்கிட்டு நம்ம ஆபீஸ் டீடைல்ஸை ஷேர் பண்ணிருக்க. சீ, பொண்ண மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல.
என்ன என்ன வீரா சொல்ற? அ, யாரோ உன்கிட்ட பொய்ய சொல்லியிருக்காங்க.
ஏய், நீ அவங்கிட்ட ஷேர் பண்ணதை அஜயே எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பியிருக்கான். அப்புறம் என்னடி, போடி வெளியே. இவ்வளவு நாள் நானும் உன் கூட இருந்துட்டேன். அதுக்காக ஆபீஸ்ல சொல்லி ஒரு பத்து லட்சம் பணத்தை வாங்கிட்டு போ. இல்ல அதுவும் வேணாம்னு சொன்னா ஜெயிலுக்கு போய் நீ களி தான் தின்னணும். ஓகேவா?
வீரா, நீ யார் பேச்சையும் கேட்டுக்கிட்டு இப்படி எல்லாம் பண்ற? எல்லாத்துக்கும் காரணம் இப்ப வந்திருக்கா பாரு, எவ்வளவுதான் இருப்பா.
சும்மா பேசாத, இடத்த காலி பண்ணு.
போற வீரா, நான் போறேன். ஆனாலும் உங்களை நிம்மதியா வாழ விட மாட்டேன்.
ஆ பாத்துக்கலாம் விடு.
நினைச்சதை சாதிச்சிட்டல. ரெண்டு வருஷம் இவன் கூட இருந்த எனக்கே இந்த நிலைமைனா நீ வந்து ரெண்டு வாரம் தான் ஆகுது. அதிகமா பணக்கார பசங்களா ஒரு பொருளை ரொம்ப நாளைக்கு வச்சிருக்க மாட்டாங்க. நம்மள மாதிரி பொண்ணுங்களும் இவனுங்களுக்கு இப்படித்தான். ம், நானாவது பரவாயில்ல ரெண்டு வருஷம் இருந்தேன். ஆனா இவன்லாம் உன்னை யூஸ் பண்ணிட்டு ரெண்டே நல்ல தூக்கி போட்டுருவான்.
ஏய் கிளம்புடி. கனி கனி இங்க பாரு, அவ சொல்றதெல்லாம் நம்பாத. நான் அப்படியெல்லாம் கிடையாது. நான் அப்படி இருந்தவன் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா என்னைக்கு நீ என் வாழ்க்கையில வந்தியோ, என்னைக்கு என் மனசுக்குள்ள நீ தான் எனக்கு எல்லாரும் முடிவு பண்ணணும், அடுத்த நிமிஷமே என்னால யாரையும் ஏற எடுத்து கூட பார்க்க முடியல. எந்த பொண்ணை பார்த்தாலும் உன் முகம் தான் ஞாபகம் வருது. யாராவது என்கிட்ட வந்து பேசினா கூட எனக்கு அந்த உன்னுடைய புதட்டு புன்னகை தான் ஞாபகம் வருது கனி. ஏய் என்னடி இன்னும் கோவமா இருக்கியா என் மேல? ஈவினிங் வீட்டுக்கு உன் மாமனார் வராரு, ஓகேவா? என்னதான் நான் உன்கிட்ட தப்பா நடந்திருந்தாலும் அவங்க முன்னாடி கொஞ்சம் நம்ம ரெண்டு பேரும் அந்யோன்யமா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கணும். அதுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும். பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே அவங்க நம்ம ரெண்டு பேரையும் ரொம்ப சந்தேகப்பட்டுட்டு தான் இங்க வராங்க. நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கோம்னு சொல்லி வச்சிருக்கேன். நீ என் பேரை காப்பாத்துவோன்னு நம்புறேன். என்ன எதுவுமே பேச மாட்டேங்கிற?
என்னாலெல்லாம் சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்க முடியாது சார். உங்க அப்பா ஈவினிங் வரட்டும். அவர் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு இந்த கல்யாணமும் வேணாம் ஒண்ணும் வேணாம்னு எல்லா உண்மையும் சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு காலி பண்றேன்.
ஏய் என்னடி, என்ன பிரச்சனை இப்போ உனக்கு?
எனக்கு நீங்க தேவையில்லை.
ஏய் நம்ம பிரச்சனையை அப்புறமா பேசிக்கலாம். அப்பா பாவம் உடம்புக்கு முடியாதவரு, கொஞ்ச நேரம் அவர் முன்னாடி சந்தோஷமா இருக்க மாதிரி நடிக்க வேண்டியதானே?
என்னால முடியாது. ஈவினிங் உங்க அப்பா வரும்பொழுது நான் இந்த இடத்துல இருக்கவே மாட்டேன். எல்லா உண்மையும் நீங்களே சொல்லிடுங்க, புரியுதா? இனிமேலும் என்னால பொறுமை காத்துக்கிட்டு இருக்க முடியாது.
ஏய் ஏய் இங்க பாரு, அப்படியெல்லாம் என்னை விட்டு போகணும்னு நினைக்காத. அப்படி போகவும் உன்னை சாதாரணமா விட மாட்டேன். நீ எங்க போனாலும் நான் உன் பின்னாடி உனக்கு நிழலா வந்துகிட்டே தான் இருப்பேன். மைனி மைனி.
வாங்க. ம், இப்பதான் எங்க வீட்டுக்கு வர்றதுக்கெல்லாம் உங்களுக்கு வழி தெரியுது. எத்தனை நாள் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுருப்பேன், ஒரு நாளாவது வந்திருக்கீங்களா?
இல்ல மைனி, கொஞ்சம் வேலை அதிகம், அதான் வரல.
ம், என்ன வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டீங்க போல.
நீங்க வேற ஏன், நானா வேலைக்கு போயிட்டேன்னா உலகம் தலைகீழா மாறிடும். நம்மள நைன்டி கிட்ஸ் காலையில எழுந்தமா சாப்பிட்டமா தூங்கணுமா, மதியம் எழுந்தமா சாப்பிட்டமா தூங்கணுமா, ராத்திரி எழுந்தமா சாப்பிட்டமா தூங்கணுமான்னு இருக்கிறது தான் என் வேலை.
ம், டீ போடட்டுமா காஃபி போடட்டுமா?
ஏன் மைனி அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் மைனி, எதுவுமே வேணாம்.
ம், இப்போ நான் கேட்கும்போது எதுவும் சாப்பிட மாட்டீங்க. அப்புறம் உங்க அண்ணன் வந்தாருன்னா மைனி எனக்கு எதுவுமே தரலன்னு என்னைய பத்தி கம்ப்ளைண்ட் பண்றதுக்கா?
மைனியா எனக்கும் சாப்பிடணும்னு ஆசையா தான் இருக்கு. ஆனா உங்க புருஷன் தான் தயவு செஞ்சு உன் மைனி கையால எதுவும் சாப்பிட்றாதடான்னு சொல்லி அனுப்புனான்.
என்ன சொல்ற கலை?
ஆமா, என்னைக்கே ஒரு நாளைக்கு நீங்க அவனுக்கு காப்பி போட்டு கொடுத்தீங்களாமே, அன்னையில இருந்து நிக்காம இன்னைக்கு போய்கிட்டே இருக்கான் அவனுக்கு. அதான் இல்லே நான் பட்ட கஷ்டத்தை நீயும் படாதடா, மைனி எது கொடுத்தாலும் அப்படி சாப்பிடுற மாதிரி வாங்கி தூர போடுறதுன்னு சொல்லிட்டான்.
அப்படியா சொன்னாரு? சாயந்தரம் வரட்டும் இருக்கு அவருக்கு.
ஆ மைனி, அம்மா வந்து தாலி பிரிச்சு கோக்கறதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு உங்களை வாங்க சொல்லியிருந்தாங்களா? அந்த சீட் உங்ககிட்ட தான் இருக்காமே, அதை கொடுக்க சொன்னாங்க. நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அப்ப அண்ணன் வரலையா? ஆபீஸ் போயிட்டு லீவ் சொல்லிட்டு வந்துறேன்னு சொன்னாரு.
அவனாவது வர்றதாவது மைனியே, அவன் நீங்க இல்லாம கூட இருந்துருவான். ஆபீஸ் இல்லாம ஒரு நாள் கூட அவன் இருக்க மாட்டான் மைனி. அப்படி கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு இருக்கிறவன்.
சோ என்ன கலை, அண்ணன் வருவாரு ஜாலியா அவர் கூட வெளியே போலாம்னு நினைச்சேன். பாத்தியா எப்படி பண்றாரு பாரேன்.
ஆ இந்த மாதிரி ரெண்டு மாசம் உங்க புருஷனை ஆபீஸ்ல இருந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டாங்களா? என்ன பண்ணா? தில்லாலங்கடி வேலை ஏதாவது பண்ணிட்டானா? பையன் அப்படியெல்லாம் எதுவும் பண்ண மாட்டானே, அதுக்கெல்லாம் ஒர்த்து இல்லையே. சரியான பையன்தான் வேற அவன்.
ஆமா கலை, அவங்களுடைய டீம் லீடருக்கும் அண்ணனுக்கும் ஏதோ பிரச்சனை போல இருக்கு. அப்புறம் அந்த நேரமாக பார்த்து அண்ணனும் மேரேஜ் அப்போ நடந்த பிரச்சனையால் ட்ரைனிங் பாதியிலே அட்டன் பண்ணிட்டு வந்தாரா, அதனால டீம் லீடர் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களாம். அப்புறம் எம்டி வந்து அப்படியெல்லாம் எப்படி என்னுடைய டெசிஷன் இல்லாமல் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அகைன் அண்ணனை வேலைக்கு வர சொல்லிட்டாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. ம் சரி சரி. இன்னைக்காவது லீவ் போடுவானா? சாயங்காலம் தாலி பிரிச்சு கொக்கறதுக்கு வருவானா வர மாட்டானா?
வந்தா வருவேன்னு சொல்லிருக்காரு, தெரியல என்னன்னு.
அதுக்குதான் இந்த மாதிரி எல்லாம் தொல்லையெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு தான் என்னால வேலைக்கு போறதில்ல.
கலை, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
கேளுங்க மைனே.
அம்மா, உங்களுக்கு எந்த ஒரு ஃபீலிங்ஸுமே இல்லையா? சந்தோஷமா இருக்கீங்க?
ஏன் எனக்கு என்ன ஃபீலிங்ஸு? எனக்கு என்னாச்சு?
இல்லை, tangamayil பெரியம்மா ஃபோன் பண்ணாங்க நேற்று. அவங்க எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னாங்க.
சரி ஓகே, நான் உங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம்னு நினச்சேன். நீங்கள் தான் இன்றைக்கி இங்கே வருவீங்கல்ல, இப்போ கேட்டுக்கலாம்னு விட்டுப்புட்டேன். கனி ஏன் இந்த மாதிரி பண்ணா? அவள் அப்படியெல்லாம் கிடையாது. அவள் உங்களை உண்மையாக தானே லவ் பண்ணா?
மைனி, கனியை பத்தி அப்படியெல்லாம் பேசாதீங்க மைனி. அவன் நல்ல பொண்ணுதான். என்னதான் நம்ம உளுந்து உளுந்து வேணுனாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் அவளுக்கு அவன் தானே எழுதியிருக்கு. இருக்கட்டும் விடுங்க.
என்ன இப்படி சொல்கிறீங்க?
வேற என்ன மைனி நான் பண்ணட்டும்? வீரா அந்த மாதிரி பேசுனதுக்கு அப்புறம் இல்லடா இது நான் லவ் பண்ண பொண்ணு, இவளை நான் இட்டுட்டு போறேன்னு சொல்லி கனியை கூப்பிட்டுட்டா வர முடியும்? வீரா பாவம் மைனி, அவன் அம்மா அப்பா ரெண்டு பேருமே இல்லாத எந்த ஒரு பாசமும் இல்லாம வளர்ந்தவன். அவனுக்கு கனி தான் சரியான ஆளா இருப்பா. அவன் எப்படிப்பட்ட முரட்டு பையன் தெரியுமா? இவ போன ரெண்டே நாள்ல அவ தான் உலகம்னு நினைச்சு வாழுறான். அப்ப எந்த அளவுக்கு மாறி இருக்கான்னு பாருங்க.
காதல் தோல்வி அடைஞ்ச வருத்தமே உங்கள் முகத்தில் இல்லையே.
என்ன மைனி, என்ன இப்ப எனக்கு லவ் ஃபெயிலியர் லவ் ஃபெயிலியர்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டா கிடக்க முடியும்? வாழ்க்கையில நடக்கிறது நடக்கும் தான். நாம என்ன எதை பார்த்தோம்? நடந்ததெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தா அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு யோசிக்க முடியாது மைனி. ஏன் ஒரு ஆளுக்கு அவளுக்காக எல்லாரோட சந்தோஷத்தையும் கெடுக்க முடியுமா? இன்னைக்கு வேற உங்களுக்கும் அண்ணனுக்கும் தாலி பிரிச்சு கொடுக்குறாங்க. இப்போ வந்து நான் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு உட்காந்துருந்தேன்னா நீங்க பாக்குறதுக்கு சந்தோஷமா இருப்பீங்களா? இல்ல அண்ணன் தான் என்ன நினைப்பான்? கவலை இல்லாத மனுஷனா இங்க இருக்காங்க மைனியா. எல்லாருக்கும் கவலை இருக்கும் மைனி. ஆனா என்ன, எல்லாரும் அதை வெளிக்காட்டிக்காம சந்தோஷமா இருக்கிற மாதிரி வாழ்றாங்க. நாமளும் அப்படியே போக வேண்டியதேன். கவலைப்பட்டா ஒன்றும் மாற போறதில்ல. அடுத்து என்ன நடக்க போகுது, அதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிச்சாதான்.
ம் அப்புறம் அடுத்து என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
அடுத்து நான் என்ன பண்ண போறேன்? அப்படியே ஜாலியாக சுத்திக்கிட்டு உங்களுக்கும் அண்ணனுக்கும் குழந்தை பிறந்துச்சுன்னா அதை வளர்த்துக்கிட்டு அப்படியே காலத்தை ஓட்டிட வேண்டியதேன்.
அப்போ உங்களுக்குன்னு லைஃப்லாம் எதுவும் இல்லையா? கல்யாணம்லாம் பண்ணிக்க மாட்டீங்களா?
அதெல்லாம் இல்லை மைனி, எனக்கு எப்பவும் கனிதான். எனக்கு அவள் தான் எல்லாமே. அவளோட ஞாபகம் மட்டும் எனக்கு போதும். அவளை என் மனசுல இருந்து எப்பவும் எடுத்து வெளியே போட முடியாது. அதுபோல் அவள் இருந்த இடத்துல வேற ஒரு பொண்ணை வச்சியும் பார்க்க முடியாது.
இவ்வளோ ஃபீலிங்ஸ் இருக்குது உங்களுக்குள்ள, ஆனால் வெளியில் சிரிச்ச மாதிரியே இருக்கீங்க. நீங்கள் ரொம்ப கிரேட்டுங்க.
என்ன பண்றது மைனியே, இப்படியெல்லாம் வாழ்ந்தாதான் நம்மள நல்லவன்னு நம்புவாங்க. இப்ப கஷ்டத்தெல்லாம் நாலு பேர்கிட்ட சொன்னானா வச்சுக்கோங்க, அப்புறம் அவன் தான் அதை போய் நாலு பேர்கிட்ட சொல்லி அவன் சந்தோஷப்பட்டுக்குவான். எதுக்கு?
பேசுறதெல்லாம் நல்லா தான் பேசுறீங்க, ஆனால் இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு லைஃப் வேணும்ல. சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க.